அன்பாயிருப்போம், நாம் அன்பாயிருப்போம், ஒருவருக்கொருவர் அன்பாயிருப்போம். அன்பாயிருப்போம், நாம் அன்பாயிருப்போம், ஒருவருக்கொருவர் அன்பாயிருப்போம். சண்டை போடாமல், கிண்டல் கேலி செய்யாமல் ஒருவருக்கொருவர் அன்பாயிருப்போம்.
Super, super, super. சரி சரி, ஓகே ஓகே, வாங்க. நைஸ்.
எதை கேட்டாலும் தருவாரே, கேளுங்கள் கொடுப்பேன் என்றாரே. எதை கேட்டாலும் தருவாரே, கேளுங்கள் கொடுப்பேன் என்றாரே. தேவனே உம் சித்தம் போலவே எல்லாம் எனக்கு செய்யுமே. தேவனே உம் சித்தம் போலவே எல்லாம் எனக்கு செய்யுமே. ஒற்றுமையாய் வாழ வேண்டும், அம்மா அப்பா அனைவரோடும் அன்புடனே ஐக்கியமாய் இருக்கணும். ஆசையுடன் கேட்கிறேன் என் இயேசுவே. ஒற்றுமையாய் வாழ வேண்டும், அம்மா அப்பா அனைவரோடும் அன்புடனே ஐக்கியமாய் இருக்கணும். ஆசையுடன் கேட்கிறேன் என் இயேசுவே.
சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம். நீதிமொழிகள் 16:16.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் 3:27.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4:13. பயமுள்ள ஆவியை கொடாமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7. பலப்படுத்துகிற தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய.
மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும்.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. மத்தேயு 19:26.
அன்பாயிருப்போம், நாம் அன்பாயிருப்போம், ஒருவருக்கொருவர் அன்பாயிருப்போம். சண்டை போடாமல் கிண்டல் கேலி செய்யாமல் ஒருவருக்கொருவர் அன்பாயிருப்போம். இயேசுவின் பிள்ளை நாங்கள், இயேசு சொல்வதை கேட்போம். யோவான் 15:12 சொல்லியிருக்கிறார். இயேசுவின் பிள்ளை நாங்கள், இயேசு சொல்வதை கேட்போம். யோவான் 15:12 சொல்லியிருக்கிறார். நான் உங்களில் அன்பாயிருப்பது போல ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருப்பது போல ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள்.
நீர் எந்தன் திராட்சைச் செடி, நான் உந்தன் செல்லக்கொடி. உம்மில் நான் நிலைத்திருப்பேன், மிகுந்த கனி கொடுப்பேன்.
சீமோனே, நான் உனக்கு ஒரு காரியம் சொல்லுகிறேன். இரண்டு பேர் கடன் பட்டிருந்தாங்க. ஒருவன் 500 வெள்ளிக்காசும் ஒருவன் 50 வெள்ளிக்காசும் கடன் பட்டிருந்தான். கொடுக்க அவர்களுக்கு நிர்வாகம் இல்லாத போது இரண்டு பேருக்கும் கடன் மன்னிக்கப்பட்டது. இப்போது நீ சொல், யாருக்கு இதில் அதிகமாய் மன்னிக்கப்பட்டது? யார் அதிகமாய் அன்பு கூறுவார்?
எவனுக்கு அதிகமாக மன்னிக்கப்பட்டதோ அவன் அதிகமாக அன்பு கூறுவான்.
சரியாக சொன்னாய். ஸ்திரீயே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது.
வரார் வரார் வரார். இன்றைய வாதம் என்ன? கூறுங்கள்.
ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. நானும் அந்த ஸ்திரீயும் ஒரே வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறோம். என்னையும் அவளையும் தவிர வேறு யாரும் அந்த வீட்டில் இல்லவில்லை. எனக்கு குழந்தை பிறந்த மூன்றாம் நாளிலே அவளுக்கும் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்திருந்தது. ராத்திரி தூக்கத்தில் அந்த பெண் அந்த குழந்தை மேல் புரண்டு பண்டினால் அந்த குழந்தை செத்து போய்விட்டது. அந்த ராத்திரியில் அவ அந்த குழந்தை என்னிடம், செத்து போன குழந்தையும் என்னிடம் கொடுத்து விட்டு என்னோட குழந்தை அவளிடம் வைத்துக் கொண்டாள் என்று தயவாக என் குழந்தையை மீட்டுக் கொடுங்கள் ராஜா.
இல்லை ராஜாவே, அவள் பொய் கூறுகிறாள். இது என்னுடைய குழந்தை.
அது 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 என்னுடைய குழந்தை.
சண்டையிடாதீர்கள், நிறுத்துங்கள். இருப்பது ஒரு குழந்தை, இருவரும் கேட்கிறார்களே. சரி, அந்த குழந்தை இரண்டாக பிளந்து இருவருக்கும் கொடுக்கலாம்.
அப்படியாகட்டும் அரசே.
யார் அங்கே? அந்த குழந்தை இரண்டாக பிளந்து இருவருக்கும் கொடுங்கள்.
ராஜாவே, வேண்டாம் ராஜா. நான் 10 மாதம் சுமந்து பெற்ற என் குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள். அதை கொலை செய்யாதீர்கள் ராஜாவே. அது உயிருடனாவது இருக்க வேண்டும் ராஜாவே.
எனக்கில்லாத குழந்தை அவளுக்கும் வேண்டாம். அதை இரண்டு துண்டாக வெட்டி போடுங்கள்.
அந்த குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள். அவளே அந்த குழந்தையின் தாய்.
ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. என் தங்கை.
BEST best தான், நாங்க எப்பவும் பெஸ்ட் தான். BEST best தான், நாங்க எப்பவும் பெஸ்ட் தான். பைபிள் எங்களுக்கு மஸ்ட் தான், எங்க லைஃப்ல ஜீசஸ் ஃபர்ஸ்ட் தான். பைபிள் எங்களுக்கு மஸ்ட் தான், எங்க லைஃப்ல ஜீசஸ் ஃபர்ஸ்ட் தான்.
AMM Church Official.